நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 8th history புக்கில் இருக்க செகண்ட் லெசன் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, இந்த லெசனோட book back question answers பார்க்க போகிறோம். 1757ஆம் ஆண்டில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர் சிராஜுத் தௌலா. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757. பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை அலகாபாத் உடன்படிக்கை. பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி டேஷ் கர்நாடகா போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாம் ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு 1761. மங்களூர் உடன்படிக்கை இவர்களுக்கிடையே கையெழுத்தானது. ஆங்கிலேயர் மற்றும் திப்பு சுல்தான். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது ஆங்கில தலைமை ஆளுநர் காரன்வாலிஸ். ஆங்கிலேயருடன் பசின் உடன்படிக்கை செய்து கொண்டவர் இரண்டாம் பாஜிராவ். மராத்திய பேரரசின் கடைசி பீஷ்வா இரண்டாம் பாஜிராவ். துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய சுதேச அரசு எது? ஹைதராபாத். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு 1757 பிப்ரவரி 9. சிராஜுத் தௌலாவின் தலைமைப்படை தளபதி மீர் ஜாபர். இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம் வாரிசுரிமை. இந்தியாவில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக வாரிசிழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் டல்ஹௌசி பிரபு. திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர் வெல்லெஸ்லி பிரபு. திப்பு சுல்தான் இறப்புக்கு பின் டேஷ் வசம் மைசூர் ஒப்படைக்கப்பட்டது. மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார். 1800ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் வெல்லஸ்லி பிரபு. அடுத்தது வந்து பொறுத்துகை பார்க்க போகிறோம். பொறுத்துகை வந்து ஐ லா சப்பேல் உடன்படிக்கை வந்து முதல் கர்நாடக போர், சால்ஃபை உடன்படிக்கை வந்து முதல் மராத்திய போர், பாரிஸ் உடன்படிக்கை மூன்றாம் கர்நாடக போர், ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர், மதராஸ் உடன்படிக்கை முதல் ஆங்கிலேய மைசூர் போர், மதராஸ் உடன்படிக்கை. அடுத்தது சரியாக தவறாக பார்க்க போகிறோம். அலிவர்திகான் மறைவுக்கு பின்னர் சிராஜுத் தௌலா வங்காளத்தின் அரியணை ஏறினார். சரி. பிளாசி போரில் ஆங்கிலேய படையை வழிநடத்தியவர் ஹெக்டர் மன்ரோ ஆவார். தவறு. ஹெக்டர் மன்ரோ கிடையாது, ராபர்ட் கிளைவ். ஐரோப்பாவில் வெடித்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் இரண்டாவது கர்நாடக போருக்கு இட்டுச் சென்றது. தவறு. முதல் கர்நாடக போருக்கு தான் இட்டு சென்றது. வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் உள்ள உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே ஆவார். சரி. காரன்வாலிஸ் பிரபு காவல்துறையை உருவாக்கினார். சரி. அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்குறாங்க. வந்தவாசி போர் தான் சரியாக பொருந்திருக்கு, 1760. அடையாறு போர் 1746, ஆம்பூர் போர் 1749, ஆற்காட்டு போர் 1751. ஓகே, இதோட வந்து 8th book first லெசனும் முடிச்சாச்சு, செகண்ட் லெசனோட book back question ஆன்சரும் முடிச்சாச்சு. Thank you.